சிரியாவில் அமெரிக்கா திடீர் வான்வழி தாக்குதலை நடத்தியுள்ளது.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் 0702 041 041.
இந்த தாக்குதலில் IS தீவிரவாத அமைப்பு மற்றும் அல் கொய்தாவை சேர்ந்த 37 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். அதன்படி பல பயங்கரவாத தளங்கள் மீது தாக்குதல்களை நடத்தியுள்ளதாக அமெரிக்க ராணுவம் அறிவித்துள்ளது. வடமேற்கு சிரியா மீது தாக்குதல் நடத்தியதாகவும் அதில் அல் கொய்தாவுடன் இணைந்த ஹோராஸ் அல்தீன் குழுவின் உயர்மட்ட தலைவர் உட்பட மேலும் 8 பேர் தாக்கப்பட்டதாகவும் அமெரிக்க மத்திய கமாண்ட் தெரிவித்துள்ளது. மத்திய சிரியாவில் உள்ள ISIS பயிற்சி முகாம் மீதும் அமெரிக்க ராணுவம் தாக்குதல் நடத்தியது. இந்த சம்பவத்தில் குறைந்தது 28 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். அதில் 4 சிறிய தலைவர்களும் இருந்ததாக அமெரிக்க ராணுவம் குறிப்பிட்டுள்ளது. மேலும் அமெரிக்க நலன்களுக்கு எதிராகவும் நண்பர்கள் மற்றும் பங்காளிகளுக்கு எதிரான நடவடிக்கைகளை தடுக்கவும் வான்வழி தாக்குதல் நடத்தப்பட்டதாக அமெரிக்கா தெரிவித்துள்ளது. சிரியாவில் அமெரிக்கா சுமார் 900 அமெரிக்க துருப்புகளை நிறுத்தியுள்ளது. வடகிழக்கு சிரியாவில் குர்திஸ் தலைமையிலான சிரிய ஜனநாயக படைகளுக்கு அமெரிக்க படைகள் ஆலோசனை வழங்கி வருகிறது. இச்சூழலில் சிரியா மீது அமெரிக்கா திடீரென்று நடத்திய தாக்குதல் உலகம் முழுவதும் விவாத பொருளாக மாறியுள்ளது. தென்னாப்பிரிக்கா கேப் மாகாணம் லுசகி நகரில் நேற்று முன்தினம் இரவு நடந்த துப்பாக்கிச் சூட்டில் 18 பேர் உயிரிழந்துள்ளனர். அருகருகில் இருந்த 2 வீடுகளில் அடுத்தடுத்து நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்தவர்களில் 12 பெண்களும் உள்ளடங்குவதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் சம்பவத்தை நிகழ்த்திவிட்டு தப்பிச் சென்றவர்களை தீவிரமாக தேடி வருகின்றனர். முதற்கட்ட விசாரணையில் குடும்ப நிகழ்ச்சி ஒன்றில் அனைவரும் கலந்து கொண்டிருந்த போதே இச்சம்பவம் நிகழ்ந்துள்ளமை தெரியவந்துள்ளது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திருங்கள்.